அனைவருக்கும் வணக்கம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவினுடைய கலந்தாய்வு கூட்டமானது நேற்றைய தினமும் நேற்றைய முன்தினமும் சென்னை தனியார் விடுதியில் நடைபெற்றது. அதற்கு பின்பு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளரை சந்திச்சாங்க. அப்பொழுது கூட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களும் நடுநிலையான மக்களும் மிகப்பெரிய அளவில் அந்த செய்தியாளர் சந்திப்பை எதிர்பார்த்திருந்தாங்க. காரணம் என்ன அப்படின்னா, என்டிஏ கூட்டணியை விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வெளியேற போகிறாரா, புதிய கூட்டணியை பற்றி ஒரு அறிவிப்பை வெளியிட போகிறாரான்னு சொல்லிட்டு மிக ஆவலாக எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. அப்படிப்பட்ட அந்த தொண்டர்களிடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் நடுநிலையாக ஒரு சில கருத்துக்களை பகிர்ந்து கொண்டாங்க. அதே நேரத்தில் ஆழ்ந்து அரசியலை ஆழ்ந்து கவனிக்கக்கூடியவர்களுக்கு ஒரு சில ஹிண்ட்டையும் கூட அந்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களை இன்று பாஜக வந்து கூட்டணிக்கு அழைத்திருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமையில தான் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தலை என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் சந்திக்கும்னு சொல்லிட்டு உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வந்து இந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். அப்பொழுதே மிகப்பெரிய அளவில் ஒரு விவாதமாக இந்த அறிவிப்பானது கிளம்பி இருந்தது. காரணம் என்ன அப்படின்னா, ஏங்க இன்னைக்கு ஓபிஎஸ், டிடிவி, பாஜக இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு என்டிஏ கூட்டணியாக கட்டமைத்து 2024 நாடாளுமன்ற தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணாங்க. குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் ஒரு டஃப் ஃபைட் கொடுத்து ஏறக்குறைய 18% வாக்குகளை என்டிஏ கூட்டணி தமிழ்நாட்டில் பெற்றுச்சு. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்தவங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள். அப்படி இருக்கும்பொழுது இன்னைக்கு என்டிஏ கூட்டணின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூப்பிட்டு அவருடைய தலைமையில தான் 2026 தமிழ்நாட்டில் என்டிஏ கூட்டணி தேர்தலை சந்திக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்களே, இதை எப்படி தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க? அதே போல கூட்டணியில் இருக்கக்கூடிய அந்த கூட்டணி கட்சிகள் எப்படி இதை ஏற்றுக்கொள்வாங்கன்னு சொல்லிட்டு பலவிதமான கேள்விகள் எழ தோன்றின. அதற்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ரியாக்ஷன் என்னவாக இருக்கும் என்று சொல்லி கூட அதிமுகவுடைய தொண்டர்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தன. அப்படிப்பட்ட நேரத்தில் இந்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இந்த என்டிஏ கூட்டணி பற்றிய அந்த கூட்டணி அறிவிப்பை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களை கூப்பிட்டு அந்த கூட்டணி பற்றிய அறிவிப்பை வெளியிட்டதில் எங்களுக்கு உடன்பாடு இல்லை என்பதை உறுதி செய்திருக்கிறார். காரணம் என்ன அப்படின்னா, அந்த கூட்டணி அறிவிப்பில் கண்டிப்பாக எங்களை அழைத்திருக்க வேண்டும். எங்களை அழைக்காமல் அவர்களாக அவர்களுடைய நிலைப்பாட்டிலிருந்து இந்த கூட்டணியை அறிவித்தது எங்களுக்கு வருத்தம் தான் என்பதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பதிவு செய்திருந்தார். அதனுடைய வெளிப்பாடாக பாஜகவினுடைய முன்னாள் தலைவர், மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுடைய பேட்டியாக இருக்கட்டும், தற்பொழுது தமிழ்நாடு பாஜகவினுடைய தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவருடைய பேட்டியாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கொடுத்த அந்த பேட்டியினுடைய இம்பேக்ட் வந்து இவங்களுடைய பேட்டியில் நமக்கு நன்றாக தெரியும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எங்கள்கிட்ட சொல்லாமல் இந்த கூட்டணியை வந்து இவங்க அறிவித்தது வந்து எங்களுக்கு வருத்தம் தான், எங்களையே அழைக்காதது வருத்தம் தான் சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டாங்க.
அதை பற்றி அண்ணாமலை அவர்கள்ட்ட கேள்வி கேட்கும்பொழுது என்ன சொல்றாங்க, இந்த கூட்டணியில தாங்க ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் சொல்றாங்க. இன்னும் ஒருபடி மேலே போய் என்ன சொல்றாரு, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய இதயத்துல தனி இடமானது முன்னாள் முதலமைச்சர் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு என்று இருக்கிறது என்று அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. மறுபக்கம் தமிழகத்தினுடைய தற்போதைய பாஜகவினுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் என்ன சொல்றாரு, ஆமாங்க ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் எங்களுடன் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்க, அதே போல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் இருக்கிறாங்க, இவங்க எல்லாரும் எங்களுடன் என்டிஏ கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவர் வந்து தெளிவுபடுத்துறாரு. ஆனால் இது நாள் வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்தாங்க, ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் என்டிஏ கூட்டணியில தான் இருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்டோம் அப்படின்னா அதற்கு தமிழகத்தினுடைய பாஜக தலைவர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, தேசிய தலைமை அது பற்றி வந்து அறிவிப்பை வெளியிடுவாங்கன்னு சொல்லிட்டு அவரு சொல்லிட்டு கடந்து போயிடுவார். ஆனால் இன்னைக்கு அவங்களே வந்து என்ன சொல்றாங்க, ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் எங்களோட தான் கூட்டணியில் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு பொதுவெளியில போட்டு உடைக்கிறாங்க. அப்ப இதற்கு காரணம் என்ன, ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய ஒரே ஒரு பேட்டி, அது கிரியேட் பண்ண அந்த இம்பாக்ட் தான் இவங்க எல்லாம் இன்னைக்கு வந்து என்டிஏ கூட்டணியை பற்றி, ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி, அவர்களுடைய நிலைப்பாட்டை பற்றி இவங்க எல்லாரும் வந்து இன்னைக்கு வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. நம்ம பாஜக வைக்கக்கூடிய ஒரு கோரிக்கைன்னே சொல்லலாம். ஏங்க, நீங்க ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமி அவர்களை நம்பி மோசம் போயிருக்கிறீங்க. இன்னைக்கு வந்து பாஜக மத்தியில ஒரு தொங்காட்சியில ஒரு ஊசலாடக்கூடிய ஒரு ஆட்சியை இன்னைக்கு நடத்தி கொண்டிருக்கிறதே ஆனால் அதற்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தாங்க. இன்னைக்கு ஒருங்கிணைந்த அதிமுக இருந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக அதோடு கூட்டணி அமைத்து தேர்தல் களத்திற்கு சென்றிருக்குமே ஆனால் உறுதியாக சொல்லலாங்க, 30 நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு மேலே, ஏன் இன்னும் சொல்லணும் அப்படின்னா கடுமையான போட்டியை கொடுத்து வந்தோமே ஆனால் 40க்கு 40 புதுச்சேரி உட்பட 40க்கு 40 நாடாளுமன்ற தொகுதியிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றிருக்கோம். அப்படி இருக்கும்பொழுது பாஜக இங்கே ஒரு 10 தொகுதியில் போட்டிடுறாங்கன்னு வைங்க, ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்ற, ஒரு 10 தொகுதியில் போட்டிடுறாங்கன்னா 10 தொகுதியில் வெற்றி பெற்றிருப்பாங்க. அதே போல நம்மளுடைய ஆதரவு இருக்கிறது 30 நாடாளுமன்ற தொகுதியில் அதிமுக கூட்டணி வெற்றி பெற்றிருக்கிறது. பாஜக தனியாக இந்த அதிமுக பாஜக கூட்டணியில் 10 நாடாளுமன்ற தொகுதியில் அவங்க வெற்றி பெற்றிருக்காங்க. அப்ப 40 நாடாளுமன்ற உறுப்பினருடைய ஆதரவு தமிழ்நாட்டிலிருந்தே பாஜக கிடைத்திருக்கும். அப்படி பாஜகவுக்கு கிடைத்திருக்கும் பட்சத்தில் மிகப்பெரிய அளவில் ஒரு வலிமையான ஒரு மத்திய அரசை அவங்க கட்டமைச்சிருப்பாங்க. பல முடிவுகளை அவங்க எடுப்பதற்கு உறுதுணையாக இந்த நாடாளுமன்ற வெற்றியானது அவர்களுக்கு கை கொடுத்திருக்கான். அப்போ அதெல்லாம் கெடுத்து இன்னைக்கு பாஜகவை தொங்காட்சியாக விழுக வைத்திருப்பது, இன்னைக்கு பாஜகவை ஊசலாடக்கூடிய ஒரு ஆட்சியை நடத்த வைத்திருப்பது யாருங்க? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தானே. அப்படி நயவஞ்சகமான எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு இன்னைக்கு பாஜகவினுடைய மேலிடம் முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருக்கிறதா என்கின்ற ஆதங்கம் அதிமுக தொண்டர்களிடத்துல இருக்கத்தான் செய்கிறது. உண்மையிலே இருக்கத்தாங்க செய்யுது. என்னங்க துரோகம் பண்ண எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வந்து பாஜக இவ்வளவு முக்கியத்துவம் தராங்களேன்னு சொல்லிட்டு சாதாரண கடைக்கோடி தொண்டர்களிடத்திலும் இருக்கத்தான் செய்கிறது அதிமுக தொண்டர்களிடத்துல.
அதே போல மறுபக்கம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சரி பாஜக கூட்டணியில் தற்போது வரை இருக்கிறோம், மற்றபடி கூட்டணியை பற்றிய இறுதி முடிவை தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய வருவாய் மாவட்டங்களில் கலந்தாய்வு கூட்டத்தை நடத்தி முடித்த பின்பு எங்களுடைய கூட்டணி பற்றிய இறுதி முடிவை வந்து அறிவிப்போம்னு சொல்லிட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். அதில் தான் ஒரு முக்கியமான ஒரு அக்கனாவை வச்சிருந்தார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். தவெகவினுடைய அரசியல் வருகையை பற்றி ஐயா ஓபிஎஸ் அவரிடத்துல கேட்கும் பொழுது அவர்களுடைய இலக்கு என்ன, அவர்கள் எதை நோக்கி பயணிக்கிறாங்க என்பதை தெரிந்த பின்பு அதை பற்றி நாங்கள் கருத்து சொல்கிறோம் என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லிட்டு கடந்து போயிடுவாங்க. ஆனால் இந்த செய்தியாளர் சந்திப்பில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தவெக சரியான இலக்கை நோக்கி பயணம் செய்து கொண்டிருக்கிறது என்று ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருந்தார். இதற்குள்ளாக இருக்கக்கூடிய அரசியல் அர்த்தங்கள் ஓராயிரம் அர்த்தங்கள் இருக்கின்றன. காரணம் என்ன அப்படின்னா, நாளைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் முக்கியத்துவம் தரும்னு சொல்லிட்டு பாஜக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பின்னால் போயிருச்சு அப்படின்னா நமக்கு அரசியல் இல்லாமல் போகாது. நமக்கு வந்து அரசியலில் யாருமே இல்லைன்னு சொல்லிட்டு நம்ம நிற்க மாட்டோம். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வேண்டுமானால் வரக்கூடிய இந்த சட்டமன்ற தேர்தல் வாழ்வா சாவா தேர்தலாக இருக்கலாம், நமக்கு அப்படி இல்லை. நாளைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பாஜக நம்மளை கைவிட்டுருச்சு அப்படின்னா விஜய் அவர்களோட ஒரு கூட்டணி அமைத்து அந்த கூட்டணியில் பிற கட்சிகள் இன்னைக்கு வந்து பாமக வந்து அவங்க தனியாக தான் இருக்கிறாங்க, இது வரைக்கும் யாரோட கூட்டணின்னு சொல்லிட்டு அவங்க அறிவிக்கல. இன்னைக்கு பாமக வந்து அந்த கூட்டணிக்கு வரலாம். அதே போல டிடிவி தினகரன் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய அமமுக இந்த கூட்டணிக்குள்ளாக வரலாம். அதே போல தேமுதிக அந்த கூட்டணிக்குள்ள வரலாம். நாம் தமிழர் கட்சி சீமான் அவருடைய தலைமையில் இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி இந்த கூட்டணிக்குள்ள வரலாம். அப்படி இவங்க எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டணியை கட்டமைக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பி பாஜக அந்த கூட்டணியை கட்டமைத்து அவர்கள் வந்து தொடர்ந்தார்களே ஆனால் அது மிகப்பெரிய தோல்வி கூட்டணியாக தாங்க இருக்கும். இன்னைக்கு பாஜக ஏதோ ஒரு வழியில அதிமுக பிரிவதற்கு, அதிமுக உடைவதற்கு ஒரு காரணமாக இருந்துருச்சு. அது தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மக்களுக்கு நன்றாக தெரியும். அப்ப பாஜக என்ன பண்ணணும், நம்ம செய்த தவிர நாம தான் திருத்தணும்னு சொல்லிட்டு ஒருங்கிணைந்த அதிமுகவை அவங்க உருவாக்கணும். அப்படி உருவாக்கி ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்கி பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை பூரா ஒன்று சேர்த்து ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில 2026 சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு மிகப்பெரிய மெகா கூட்டணியை கட்டமைத்து அது என்டிஏ கூட்டணியாக தமிழகத்தில் நிலைநிறுத்தி அதற்கு பின்பு தேர்தல் களத்திற்கு செல்லும் போது நம்மளுடைய பலம் அசுர பலமாக இருக்கும். திமுகவை எளிதில் வீழ்த்தி என்டிஏ கூட்டணியுடைய ஆட்சியை தமிழகத்தில் அமைத்திடலாம். அதை விட்டுட்டு இன்னைக்கு நாளொரு வண்ணமாகவும் பொழுதொரு மேனியாகவும் பாஜக பயணம் செய்து கொண்டிருக்குமே ஆனால் பாஜக தமிழ்நாட்டில் வளரவும் செய்யாது, எந்த ஒரு வெற்றியையும் பதிவும் செய்யாது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னும் கூடுதலாக சொல்ல வேண்டுமே ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழுவினுடைய கொள்கை வரப்பு செயலாளர் அண்ணன் கவிஞர் கண்ணன்ஜி அவர்கள் சமீபத்தில் ஒரு விவாத நிகழ்ச்சியில முக்கியமான ஒரு விஷயத்தை சொன்னார். ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நம்பி பாஜக போகும் பட்சத்தில் அமித்ஷாவோடு அந்த ஆண்டவனே வந்தாலும் சரி, பாஜகவோடு அந்த பகவானே வந்தாலும் சரி, எடப்பாடி பழனிசாமி அவர்களை வெற்றி பெற வைக்க முடியாது என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருந்தார். அதுதான் தமிழக மக்களுடைய எண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறது என்பது நிதர்சனமான உண்மை. தமிழ்நாட்டை பொறுத்தவரை 2026 திமுக ஆட்சிக்கு விடை கொடுக்க வேண்டுமே ஆனால் அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். அந்த ஒருங்கிணைந்த அதிமுகவிற்கு முன்னாள் முதலமைச்சர் அதிமுகவுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தலைமையாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உறுதியாக 2026 ஐயா ஓபிஎஸ் அவருடைய தலைமையில் என்டிஏ கூட்டணி தமிழகத்தில் ஆட்சி அமைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நன்றி, வணக்கம்.